வணக்கம். இது IBC தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரா சம்பந்தன் பிரிக்கப்படாத நாட்டுக்குள் தீர்வுக்காக போராடினார். இறுதி நிகழ்வில் ரணில் கருத்து. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை நிர்வாக குழப்ப நிலை. தென்மராட்சியில் நாளை கடையடைப்புக்கு அழைப்பு. இலங்கை முழுவதும் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கைக்கு அழைப்பு. அரச சேவை நாளை முடங்கும் அபாயம். பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் ஆம்ஸ்ட்ரோங்கின் உடல் அடக்கம். ஒரு மாதத்தில் 133 படுகொலைகள் இடம்பெற்றுள்ளதாக சீமான் தெரிவிப்பு. பிரான்சில் பரபரப்பான நிலையில் பொதுத் தேர்தல் வாக்களிப்பு நிறைவு. வாக்களிப்புக்கு பின்னரான கருத்து கணிப்புடன் பாதுகாப்பு பலப்படுத்தல்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ர. சம்பந்தனின் பூத உடல் இன்று மாலை 6:30 மணியளவில் தீயுடன் சங்கமமாகியுள்ளது. திருகோணமலையில் உள்ள இல்லத்திலிருந்து தகனக்கிரியைகளுக்காக ர. சம்பந்தனின் பூத உடல் இந்து மயானத்திற்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டிருந்தது. இறுதி ஊர்வலத்தில் அதிகளவான பொதுமக்கள் பங்கேற்று தமது அஞ்சலியை செலுத்தியிருந்தனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரான ரா. சம்பந்தன் வயது மூப்பு காரணமாக தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் 30ஆம் திகதி இயற்கை எய்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட ரா. சம்பந்தனின் பூத உடல் கடந்த வெள்ளிக்கிழமை சொந்த இடமான திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிலையில் திருகோணமலையில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று 12 மணி வரை பொதுமக்களின் அஞ்சலிக்காக ரா. சம்பந்தனின் உடல் வைக்கப்பட்டதுடன் அதன் பின்னர் சமய சடங்குகள் இடம்பெற்றன. தொடர்ந்து அஞ்சலி கூட்டமும் இரங்கல் உரைகளும் இடம்பெற்றதுடன் இந்த நிகழ்வுகளில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் என பலரும் பங்கேற்றுள்ளனர். ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன், நீதியரசர் மா இளஞ்செழியன் உள்ளிட்ட பலரும் பங்கேற்று ரா. சம்பந்தனுக்கு இறுதி அஞ்சலியை செலுத்தியுள்ளனர். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையும் ரா. சம்பந்தனின் இறுதி நிகழ்வில் பங்கேற்றுள்ளார். சமய சடங்குகளை தொடர்ந்து ரா. சம்பந்தனின் இறுதி ஊர்வலம் ஆரம்பமானது.
சம்பந்தனின் உடலை தாங்கிய பேழை அவரது இல்லத்திலிருந்து இந்து மயானம் வரை ஊர்வலமாக பொதுமக்களினால் எடுத்துச் செல்லப்பட்டது. வடக்கு கிழக்கின் ஏனைய மாவட்டங்களிலிருந்தும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஆதரவாளர்கள் ரா சம்பந்தனின் இறுதி நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்ட சம்பந்தனின் பூத உடல் மாலை 6:30 அளவில் தீயில் சங்கமமானது. இலங்கையின் இனப்பிரச்சினைகளுக்கான தீர்வாக அதிகாரங்கள் குறைக்கப்பட்ட 13வது திருத்தமே இருக்கும் என தெரிவித்துள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரிக்கப்படாத இலங்கைக்குள் அதிகார பகிர்வு தீர்வை எட்டும் வகையில் ரா சம்பந்தனுடன் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக முடிக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மறைந்த ரா சம்பந்தனின் tamil மக்களின் உரிமைகளுக்காக மட்டுமன்றி ஒட்டுமொத்த இலங்கை மக்களின் உரிமைக்காகவும் முன்னின்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் இன்று இடம்பெற்ற ரா சம்பந்தனின் இறுதி நிகழ்வில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட ரணில் விக்ரமசிங்க tamil மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ரா சம்பந்தன் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய காணி ஆணைக்குழுவின் வரைவு தற்போது நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க தயார் செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். சிங்கள, tamil, முஸ்லிம் மக்கள் வன பாதுகாப்பு திணைக்களத்துடன் ஏற்படும் பிரச்சினைகளை சட்ட ரீதியாக தீர்த்துக் கொள்வதற்கான அதிகாரம் ஆணைக்குழுவிற்கு வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவராக ஆர். சம்பந்தனின் பங்களிப்பை பாராட்டிய ஜனாதிபதி, எதிர்க்கட்சித் தலைவர் ஒரு மாற்று பிரதமர் என்றும் ரா. சம்பந்தனின் tamil மக்களின் பிரச்சினைகளை மாத்திரமன்றி ஒட்டுமொத்த இலங்கை மக்களின் பிரச்சினைகளை முன்வைத்து உண்மையான எதிர்க்கட்சித் தலைவரின் பண்புகளை அவர் வெளிப்படுத்தியதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். ரா. சம்பந்தன் ஒருபோதும் தனிநாடு கோரவில்லை எனவும் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டுமென்றே அவர் வலியுறுத்தியதாகவும் ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். கடந்த 2018ஆம் ஆண்டு அரசாங்கத்தில் ஏற்பட்ட நெருக்கடியின் போது தாம் பிரதமர் பதவியை இழந்தபோது எதிர்க்கட்சித் தலைவராக சிறந்த தலைமைத்துவத்தை ரா. சம்பந்தன் வெளிப்படுத்தினார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரிக்கப்படாத இலங்கைக்குள் இன பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தாம் இருவரும் இணங்கியதாகவும் இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்பதற்கு தலைமை தாங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டதாகவும் ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். இனப்பிரச்சினைக்கான தீர்வு விவாதங்களை எதிர்வரும் நாடாளுமன்ற வாரத்தில் மீண்டும் ஆரம்பிக்க முடியுமா என எண்ணியிருந்ததாகவும் எனினும் இந்த வாய்ப்புக்கு முன்னரே அவர் இயற்கை எய்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த விவாதங்களை தொடர்ந்து செய்து முடிக்க வேண்டும் எனவும் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் காவல்துறை அதிகாரங்கள் தவிர்ந்த பல அதிகாரங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன எனவும் ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். இந்த அதிகாரங்களை மத்திய அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளும் வகையில் தற்போது நாடாளுமன்றத்தில் உள்ளவர்களுடன் பேச்சு நடத்துவதாகவும் ஏனைய அதிகாரங்கள் குறித்து பின்னர் விவாதிக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
புதிய பிரேரணையாக அதிகார பகிர்வில் 13வது திருத்தத்தின் கட்டமைப்பிற்குள் அதிகபட்ச அதிகாரத்தை பரவலாக்குவதற்கு அரசாங்கம் முன்மொழிந்துள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேர்தல் தொடர்பில் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, யார் நீதிமன்றத்திற்கு சென்றாலும் இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் பின்னரே நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
பிரான்ஸ் பொதுத் தேர்தலின் இரண்டாம் கட்ட வாக்களிப்பு இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த செய்தி பதிவு செய்யப்படும் போது வாக்களிப்பு முடிவடையவில்லை என்பதால் வாக்களிப்புக்கு பிந்திய கருத்து கணிப்புகள் குறித்து தெரியவரவில்லை. எனினும் தற்போது எமது இணையதளம் மற்றும் இரவு வானொலி செய்தி அறிக்கையில் உடனடி செய்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய வாக்கெடுப்பின் முடிவுக்கு பின்னர் தலைநகர் பாரிஸ் மற்றும் பிரெஞ்சு நகரங்களில் வன்முறைகள் வெடிக்கலாம் என்ற அச்ச நிலைமை இருந்த கருத்து பின்னணியில் இன்று மாலையில் ஆளும் கட்சி தரப்பு அரசு தலைவரின் எலிசே மாளிகையில் கூடி பேசியுள்ளனர். அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரோன் தலைமையில் மாலை 6:30 மணிக்கு நடந்த இந்த சந்திப்பில் பிரதமர் கேப்ரியல் அட்டல் மற்றும் அமைச்சர்கள் ஆகியோர் பங்கெடுத்துள்ளனர். இன்றைய தேர்தல் முடிவுகளில் தீவிர வலதுசாரிகள் ஒரு வரலாற்று வெற்றியை எதிர்பார்த்ததால் இது பிரான்சின் வரலாற்றில் ஒரு முக்கிய தேர்தலாக பதிவாகியுள்ளது. பிரான்ஸ் தேர்தலின் மேலதிக விவரங்களை எமது இணையதள செய்திகள் மற்றும் இரவு நேர வானொலி செய்தி அறிக்கை ஊடாக தெரிந்து கொள்ளுங்கள்.
பரபரப்பு மற்றும் பதட்டங்களுடன் பிரான்ஸ் பொது தேர்தலின் இரண்டாம் சுற்று வாக்களிப்பு இடம்பெற்று வருகின்றது. பலத்த பாதுகாப்பு மற்றும் 30,000 காவல்துறையினரின் களமிறக்கத்துடன் இந்த இறுதிச் சுற்று வாக்களிப்பு இடம்பெற்று வருகின்றது. இன்றைய வாக்கெடுப்பின் முடிவு எதுவாக இருந்தாலும் தலைநகர் பாரிஸ் மற்றும் ஏனைய பிரெஞ்சு நகரங்களில் வன்முறைகள் வெடிக்கலாம் என்ற அச்ச நிலை இருப்பதால் இன்று மாலை பிரெஞ்சு நாடாளுமன்றத்திற்கு வெளியே நடத்த திட்டமிடப்பட்ட போராட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல்களில் அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரனின் ஆளும் தரப்புக்கு ஏற்பட்ட தோல்வியை அடுத்து மெக்ரன் திடீரென நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலுக்கு உத்தரவிட்டதால் ஒரு மாத காலத்துக்குள் மீண்டும் மீண்டும் பிரெஞ்சு மக்களும் பிரெஞ்சு குடியுரிமையை கொண்டவர்களும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை எழுந்தது. கடந்த 2022 இடம்பெற்ற பொது தேர்தலில் ஏற்கனவே மெக்ரன் தரப்புக்கு அறுதி பெரும்பான்மை இழக்கப்பட்ட நிலையில் இன்றைய வாக்களிப்பில் தீவிர வலதுசாரி தேசிய பேரணி அதிக வலுப்பெறும் என்ற ஊகங்களும் கணிப்புகளும் பலமாக உள்ளதால் நாளை காலை பிரான்சில் உருவாகக்கூடிய புதிய அரசியல் கள நிலவரத்தை அரசு தலைவர் மெக்ரன் எவ்வாறு கையாள்வார் என்பதும் இந்த அபாயகரமான பச்சை மண் சுட்டமண் அரசியல் கூட்டு வாழ்வை அவர் எவ்வாறு சமாளித்துக் கொள்ள முடியும் என்பதும் இப்போது முக்கியமான ஐயங்களாகின்றன. இந்த அபாயகரமான முயற்சியில் மெக்ரன் தனது வீழ்ச்சியை விரைவுபடுத்துவார் என்ற எதிர்வு கூறல்களும் உள்ளன. எனினும் 2027ஆம் ஆண்டு வரை அரசு தலைவர் பொறுப்பில் தான் இருப்பேன் என மக்ரன் உறுதி கூறினாலும் பலர் அந்த உறுதிமொழியை நம்பிக்கொள்ளவில்லை. இன்றைய தேர்தலில் மரைன் லூப்பனின் தீவிர வலதுசாரிகள் ஒருவேளை ஆட்சியை பிடித்தால் மக்ரன் தனக்குரிய எஞ்சிய 3 ஆண்டுகால பதவியில் நீடித்துக் கொள்ள மாட்டார் என்ற ஊகங்கள் பலமாக உள்ளன. இன்று இடம்பெற்று வரும் வாக்களிப்பு ஊடாக தீவிர வலதுசாரிகள் ஒரு வரலாற்று வெற்றியை எதிர்பார்த்துக் கொள்வதால் இது பிரான்சின் வரலாற்றில் ஒரு முக்கிய தேர்தலாக பதிவாகின்றது. ஆனால் அறுதி பெரும்பான்மையை பெறுவதற்கு வாஞ்சைப்படும் தீவிர வலதுசாரிகளுக்கும் கடுமையான அரசியல் முட்டுக்கட்டைகள் நிச்சயமாகவே உள்ளன. ஏனெனில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற முதல் சுற்று தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் தீவிர வலதுசாரி வேட்பாளர்களை தோற்கடித்துக் கொள்வதற்கான சிறந்த வாய்ப்புகளை ஏனைய கட்சிகள் உருவாக்கி கொண்டன. இதன் அடிப்படையில் நூற்றுக்கணக்கான வேட்பாளர்கள் இரண்டாம் சுற்று போட்டியிலிருந்து விலகி இருந்தனர். அந்த பின்னணியில் தான் இன்று காலை 8 மணிக்கு ஆரம்பித்த வாக்குப்பதிவு இரவு 8 மணிக்கு முடிவடைந்தவுடன் கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டு எதிர்வரும் அரசாங்கம் எவ்வாறு அமையக்கூடும் என்ற கணிப்புகள் வெளிவரும். குறிப்பாக தீவிர வலதுசாரிகள் பிரான்சின் 5ஆம் குடியரசில் முதன்முறையாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்வார்களா இல்லையா என்ற முடிவு தெரியவரும். ஒருவேளை அவர்கள் அதிகாரத்தை நெருங்கினால், இல்லையென்றால் அதிகாரத்தை பிடித்தால் பிரான்சில் எதிர்வரும் நாட்களில் அரசியல் பதற்றம் அதிகரிக்கலாம். இது எதிர்வரும் 26ஆம் தேதி பாரிஸ் நகரில் ஆரம்பிக்கவுள்ள ஒலிம்பிக் போட்டிகளுக்கு புதிய சிக்கல்களையும் ஏற்படுத்தக்கூடும். பிரான்ஸ் நிலவரங்கள் இவ்வாறு இருக்க,
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஏற்பட்டுள்ள குழப்பமான ஒரு நிலைக்கு தீர்வு காண வலியுறுத்தி நாளை தென்மராட்சி முழுவதும் கடையடைப்பு மேற்கொள்ளப்படவுள்ளது. அதே நேரம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக இடம்பெறுகின்ற கண்டன எதிர்ப்பு போராட்டத்தில் மக்களை பங்கேற்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் அர்ஜுனா ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்ட நிலையில் அவரின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கு பணியாற்றிய வைத்தியர்கள் வைத்திய சேவைகளை புறக்கணித்து வருகின்றனர். வைத்தியர் அர்ஜுனா சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற பல்வேறு முறைகேடுகள் மற்றும் பொதுமக்களின் பயன்பாடின்றி காணப்பட்ட சுகாதார சேவைகளை உடனடியாக நடைமுறைப்படுத்தும் விதத்தில் செயற்பட்டிருந்தார். இது தொடர்பிலும் அவர் தனது முகநூலில் காணொலிகளையும் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு ஆதரவு தெரிவித்து நாளை தென்மராட்சியில் பூரண கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படவுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் மீள் எழுச்சிக்காக ஒன்றிணைவோம் என்ற துணைப்பொருளில் நாளைய தினம் தென்மராட்சி பூராகவும் இடம்பெறவுள்ள பூரண கடையடைப்பிற்கும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக இடம்பெறுகின்ற கண்டன எதிர்ப்பு போராட்டத்திற்கும் தென்மராட்சி சமூக பொது அமைப்புகளின் ஒன்றியம் பூரண ஆதரவை கூட்டாக வழங்குவதாக அறிவித்துள்ளது. குறித்த போராட்டத்தில் எமது சமூக பொது அமைப்புகளின் அங்கத்தவர்கள் அனைவரும் முழுமையாக பங்கெடுப்பார்கள் என தென்மராட்சியில் இயங்குகின்ற சமூக பொது அமைப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து கூட்டாக வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளன. கடந்த காலங்களில் இடம்பெற்ற அனைத்து போராட்டங்களுக்கும் தென்மராட்சியில் உள்ள ஒவ்வொரு சமூக மற்றும் பொது அமைப்புகள் அனைத்தும் தனித்தனியாகவே தமது ஆதரவை தெரிவிப்பது வழமை. ஆனால் நாளை முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டமானது மனிதாபிமானத்தையும் எமது மக்கள் அனைவரதும் இலவச சிகிச்சை உரிமையையும் வலியுறுத்தி முன்னெடுக்கப்படுவதால் தென்மராட்சியில் உள்ள அனைத்து சமூக பொது அமைப்புகளும் ஒன்றிணைந்து ஆதரவினை தெரிவித்துள்ளன. எனவே தென்மராட்சியில் உள்ள சிறிய வியாபாரிகள் முதல் பாரிய வர்த்தகர்கள் மற்றும் அனைத்து தொழில் அமைப்புகளும் பூரண பங்களிப்பை வழங்குவதாக உறுதியளித்துள்ளன. சாவகச்சேரி கைத்தொழில் வணிகர் கழகம், கொடிகாமம் வர்த்தக சங்கம், தனியார் சிற்றூர்தி சேவை சங்கம், தென்மராட்சி உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட அமைப்புகள் நாளைய கடையடைப்பு மற்றும் போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கியுள்ளன.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு தேவையான மின்பிறப்பாக்கியை தற்காலிகமாக பெற்றுத்தர தான் தயாராக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அதிகாரிகளின் பதிலுக்காக தாம் காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அண்மைய நாட்களாக தொடரும் சிக்கல் நிலை தொடர்பில் தாம் தொடர்ச்சியாக கவனித்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். வைத்தியசாலையின் விபத்து மற்றும் சத்திர சிகிச்சைகள் பிரிவு உள்ளிட்ட பிரிவுகளில் மின்சாரம் தடைப்பட்டால் அதற்கான மாற்றீடுகள் இன்மையாலும் அதற்கான மின் பிறப்பாக்கிகள் வழங்கப்படாத நிலையிலும் மருத்துவ பயன்பாடுகள் அற்ற நிலை காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இத்தகைய சூழ்நிலையில் குறித்த பிரிவுகளை ஆரம்பிப்பதற்கு ஆட்சேபனை தெரிவித்து வைத்தியர்களினால் முன்னெடுக்கப்படும் பணி புறக்கணிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதன் அவசியத்தையும் உணர்ந்து குறித்த விடயம் தொடர்பில் ஆர்வலர்களுடன் கலந்துரையாடல்களை தாம் மேற்கொண்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு அரசாங்கத்தால் போதிய மின்பிறப்பாக்கி வசதிகள் வழங்கப்படும் வரை குறித்த வைத்தியசாலைக்கான மின்பிறப்பாக்கிகளை தற்காலிக ஏற்பாட்டில் பெற்றுக் கொடுக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனூடாக வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவுகள் உள்ளிட்டவற்றை இயங்கு நிலைக்கு கொண்டு வந்து மக்களுக்கான வைத்திய சேவையை வினைத்திறனுடன் வழங்க முடியும் என தாம் கருதுவதாகவும் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். எனவே இது தொடர்பில் வைத்தியசாலையின் தற்போதைய பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன், வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்ரண, அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஆகியோரின் பதிலுக்காக தாம் காத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்கள் நாட்டிற்குள் உள்நுழைவதற்கு விதிக்கப்பட்ட தடையை அடுத்த ஆண்டு முதல் நீக்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக ஜப்பானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உயர் தொழில்நுட்ப சீன கண்காணிப்பு கப்பல்கள் அடிக்கடி தரித்து நிற்பதற்கான கோரிக்கைகளை விடுவிப்பது குறித்து இந்தியாவும் அமெரிக்காவும் பலத்த பாதுகாப்பு கவலைகளை முன்வைத்ததைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜப்பானுக்கு பயணித்திருந்த ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தனது அரசாங்கம் வெவ்வேறு நாடுகளுக்கு வெவ்வேறு விதிகளை வைத்திருக்க முடியாது என்றும் சீனாவை மட்டும் தடுக்க முடியாது என்றும் சுட்டிக்காட்டியதாக குறிப்பிட்டுள்ளார். ஏனையவர்களுக்கு இடையிலான சர்ச்சையில் தனது நாடு ஒரு பக்கம் மாத்திரம் சார்ந்து செயற்படாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளதாக ஜப்பான் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அடுத்த ஆண்டு வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களை அதன் துறைமுகங்களுக்கு பிரவேசிப்பதை ஸ்ரீலங்கா தடை செய்யாது என அலி சப்ரி கூறியுள்ளார். 2 சீன உளவு கப்பல்கள் ஸ்ரீலங்கா துறைமுகங்களில் தரித்து நிற்க அனுமதிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நாளை மற்றும் நாளை மறுதினம் 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளன. அதனால் அரசு சேவைகள் நாளை முடங்கும் அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் 200க்கும் மேற்பட்ட அரசு சேவை சங்கங்கள் சுகையின விடுமுறையை அறிவித்து நாளை மற்றும் நாளை மறுதினம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளன. நிர்வாக சேவை பிரிவு அதிகாரிகளுக்கு தற்போது வழங்கப்படும் 25,000 ரூபாய் விசேட கொடுப்பனவை அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் வழங்குமாறு கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. அவற்றில் அதன்படி கிராம உத்தியோகத்தர்கள், நில அளவையாளர்கள் உள்ளிட்ட 200 தொழிற்சங்கங்கள் அடங்கியுள்ளன. அத்துடன் நாளை மறுதினம் சுகையின விடுமுறையை அறிவித்து பணிக்கு சமூகம் அளிக்கப் போவதில்லை என அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். தபால் ஊழியர்கள் நாளை மற்றும் நாளை மறுதினமும் 48 மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். ஆனால் அகில இலங்கை தாதியர் சங்கம் இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ளப் போவதில்லை என தெரிவித்துள்ளது. இந்த வேலைநிறுத்த போராட்டத்தினால் நோய்வாய்ப்பட்ட மக்கள் அசௌகரியங்களை எதிர்கொள்வதாக சங்கத்தின் செயலாளர் SP Mediwatta தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சீன அரசாங்கத்தின் உதவியுடன் நிர்மாணிக்கப்படவுள்ள பொருத்து வீடுகளுக்கான பொருட்கள் கிளிநொச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. 8 பார ஊர்திகளில் பொருத்து வீடுகளுக்கான பொருட்கள் கிளிநொச்சிக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவற்றை பார்வையிட்டுள்ளார்.
சீன அரசாங்கத்தினால் வடக்கு கிழக்கு கடல் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள 500 பொருத்து வீடுகள் இலங்கையை வந்தடைந்துள்ளன. வடக்கு கிழக்கு கடல் தொழிலாளர்களுக்கு உதவுவதற்காக சீன அரசு பொருத்து வீடுகள், அரிசி மற்றும் வலைகளை வழங்குவதற்கு இணங்கியதன் அடிப்படையில் தற்போது அந்த பொருட்கள் இலங்கைக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றில் ஒரு தொகுதி வீடுகள் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் 116 பொருத்து வீடுகள் நிர்மாணிக்கப்படவுள்ளதுடன் கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் கல்முனை ஆகிய இடங்களுக்கு தலா 64 வீடுகள் நிர்மாணிக்கப்படவுள்ளன. குறித்த பொருத்து வீடுகளுக்கான பொருட்களை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இன்று நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி இந்த மாத இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என ஸ்ரீலங்காவின் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஜனாதிபதி தேர்தலை எதிர்வரும் 17ஆம் திகதிக்கு பின்னர் அறிவிக்கும் அதிகாரம் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலை உறுதிப்படுத்தும் பணி அடுத்த வாரம் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை பொருளாதார ரீதியில் கட்டியெழுப்பும் வேளையில் சிலர் அதனை சீர்குலைக்க முயற்சிப்பதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பாவனையாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு ஆதரவாக மனித உரிமை பற்றி பேசும் சில சட்டத்தரணிகள் நீதிமன்றில் முன்னிலையாவது ஆச்சரியமளிப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டத்தை மதிக்கும் நாடு எனும் தொனிப்பொருளில் வெல்லாவய பொது விளையாட்டரங்கில் நடைபெற்ற ஊவா மாகாண சமூக காவல்துறை குழு உறுப்பினர்களின் வலுவூட்டல் செயலமர்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பயங்கரவாதத்தை விட போதைப்பொருள் கடத்தல் நாட்டுக்கு பெரும் அச்சுறுத்தலாக அமைந்திருப்பதாக சுட்டிக்காட்டிய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி, நாடு பொருளாதார அச்சுறுத்தலில் இருந்து மீண்டு வரும் வேளையில் போதைப் பொருளின் அச்சுறுத்தலிலிருந்து நாட்டை காப்பாற்றுவதற்கு அனைவரின் ஆதரவும் அவசியம் எனவும் கூறினார். எதிர்கால சந்ததியினர் போதை பாவனைக்கு பலியாகும் பட்சத்தில் நாட்டை கட்டியெழுப்ப அரசாங்கம் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வீணாகிவிடும் என்றும் தெரிவித்தார். ஐரோப்பிய நாடுகளில் காவல்துறையின் பாதுகாப்பு நடவடிக்கை சரிவை கண்டுள்ளமையினாலேயே திருட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல்கள் இடம்பெறுவதாக கூறினார். இவ்வாறு சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த முடியாமல் போனதே ரிஷி சுனக் அரசின் தோல்விக்கு ஒரு காரணமாக அமைந்தது என்றும், சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதே அரசின் முதற் கடமையாகும் என்றும் கூறினார். எனவே நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும், கடந்த 2021 2022 ஆண்டுகளில் நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்தமையினாலேயே வீடுகள் அழிக்கப்பட்டு தீ வைக்கப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டினார்.
நாட்டில் நடந்த அழிவுச் செயல்களுக்கு பின்னால் போதைப்பொருள் வியாபாரிகள் இருந்ததாகவும் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் போது போதைப் பொருளையும் கட்டுப்படுத்த வேண்டிய தேவை காணப்பட்டமையினாலேயே சமூக காவல்துறை குழுக்கள் அமைக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். போதைப்பொருள் வர்த்தகத்தால் எதிர்கால சந்ததியினர் அழிந்து வருகின்றனர் என்றும் இதனை தடுக்க அனைவரும் காவல்துறையினருக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் பாடசாலைகளிலும் இது குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் கூறிய ஜனாதிபதி போதைப் பொருளுக்கு எதிரான சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்தி நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க இந்த குழுக்கள் திறம்பட செயலாற்ற வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். போதைப்பொருள் வர்த்தகர்கள் கைது செய்யப்பட்ட பின்னர் மனித உரிமை பற்றி பேசும் சில சட்டத்தரணிகள் இவர்களுக்கு உதவ முன்வருகின்றமை ஆச்சரியமளிப்பதாகவும் போதைப்பொருள் கடத்தலும் மனித உரிமை மீறல் என தான் நம்புவதாகவும் ஜனாதிபதி கூறினார். மேலும் அரச சேவையாளர்களுக்கு இந்த வருடத்தில் மீண்டும் சம்பள அதிகரிப்பு வழங்க முடியாது எனவும் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அதற்கான நிதியை ஒதுக்க முடியும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். தற்போது சம்பள உயர்வுகளை வழங்கினால் எமக்கு கிடைக்கவிருக்கும் $8 பில்லியன் இழக்க நேரிடும் என்றும் நாட்டின் தற்போதைய பொருளாதாரத்தின்படி எந்த கட்சியாலும் இதை செய்ய முடியாதென்றும் கூறினார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்த ஒரு தலைவர் என தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான கருணா எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டாலோ நீடிக்கப்படாவிட்டாலோ வடக்கு கிழக்கு tamil முஸ்லிம் மக்கள் அனைவரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கே வாக்களிப்பார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மதிப்புரிய ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஆரம்பத்தில் தேர்தலுக்கு செல்வதாக முடிவெடுத்திருந்தார். தற்பொழுது அதிலே நீடிப்பதற்கான ஒரு அரசியல் யாப்பில், அதாவது கான்ஸ்டிடியூஷனில் நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை அவர் கேட்டிருக்கிறார். அது சிறந்த விடயமாக நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் இந்த நாடு வந்து நாங்கள் பெட்ரோலுக்கு பொழியில் நின்ற காலம் இருந்தது, கேஸுக்கு பொழியில் நின்ற காலம் இருந்தது, மின்சாரம் இல்லாமல் இரவில் இருட்டுக்குள்ளே வாழ்ந்த காலம் இருந்தது. எல்லாத்தையும் குறுகிய காலத்திலே முன்னேற்றி இன்றைக்கு இந்த நாட்டை ஒரு நல்ல நிலையை கொண்டு வந்திருக்கிறார். உண்மையிலே அவரின் தனிப்பட்ட திறமையை நாங்கள் பாராட்ட வேண்டும். அவருக்காக இன்று சர்வதேச சமூகங்கள் இன்று உதவி செய்திருக்கின்றன. அந்த வகையிலே அவர் அந்த இன்னும் அந்த அபிவிருத்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அதாவது நீதிமன்றம் செல்வதாக திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதில் விளைவு என்ன மாதிரி வரும் என்று எதிர்பார்க்கிறார். அவ்வாறு தான் நீடிக்கப்படாவிட்டாலும் தேர்தல் வந்தாலும் முக்கியமாக பெரும்பாலான மக்கள் மதிப்புரிய எனது ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு தான் ஆதரவை தெரிவிப்பதற்காக முடிவெடுத்திருக்கின்றார்கள். என்றால் இந்த மக்கள் பட்ட துன்ப துயரங்களை நீக்கிய ஒரு தலைவர், அவர் அப்படித்தான் அவரை பார்க்கின்றார்கள். குறிப்பாக வடகிழக்கிலே வாழ்கின்ற tamil முஸ்லிம் மக்கள் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு வாக்களிப்பார்கள்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இராசம்பந்தன் பிரிக்கப்படாத நாட்டுக்குள் தீர்வுக்காக போராடினார். இறுதி நிகழ்வில் ரணில் கருத்து. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை நிர்வாக குழப்ப நிலை. தென்மராட்சியில் நாளை கடையடைப்புக்கு அழைப்பு. இலங்கை முழுவதும் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கைக்கு அழைப்பு. அரச சேவை நாளை முடங்கும் அபாயம். பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் ஆம்ஸ்ட்ரோங்கின் உடல் அடக்கம். ஒரு மாதத்தில் 133 படுகொலைகள் இடம்பெற்றுள்ளதாக சீமான் தெரிவிப்பு. பிரான்சில் பரபரப்பான நிலையில் பொதுத் தேர்தல் வாக்களிப்பு நிறைவு. வாக்களிப்புக்கு பின்னரான கருத்து கணிப்புடன் பாதுகாப்பு பலப்படுத்தல்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.